விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஐந்து மணி நிலவரப்படி அங்கு எழுபத்து ஏழு புள்ளி ஏழு மூன்று விழுக்காடு வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சிவச்சந்திரன் இணைகிறார். சிவச்சந்திரன், விவரங்கள்.
விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை அந்த தொகுதியில பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி ஒரு வாக்காளர்கள் உள்ளனர். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆண் வாக்காளர்கள் வந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேரும், பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நாற்பது வாக்காளர்கள் என மொத்தம் இதர வாக்காளர்கள் இருபத்தி ஒன்பது என ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி ஒரு வாக்காளர்கள் உள்ளனர். தற்போது ஐந்து மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா அதாவது இந்த தொகுதியை பொறுத்தவரைக்கும் இருநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளன. இந்த வாக்குச்சாவடி மையங்களில் பதிவான வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பத்தஞ்சு பேரும், பெண்கள் வந்து தொண்ணூத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஏழு பேர், இதர வாக்கா வாக்காளர்கள் மூன்று பேர் என்ன தற்போது வரை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து பேர் தன்னுடைய வாக்கை பதிவு செய்துள்ளனர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சதவீத அடிப்படையில் எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு புள்ளி எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு எழுபத்தி மூணு சதவீதமாகும். இன்னும் ஒரு வாக்குப்பதிவுக்கான ஒரு மணி நேரம் இருக்கிறது. இருந்தாலும் பெரும்பாலான வாக்குச்சாவடிகள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் வெறிச்சோடி காணப்படும் நிலையும் இருக்கிறது. இருந்த போதிலும் ஆறு மணி வரை வந்து வாக்குப்பதிவான நேரம் உள்ளது. அதனால் தேர்தல் அலுவலர்கள் வந்து வாக்காளர்களை வந்து வாக்கு தங்களுடைய ஜனநாயக கலையும் கடமை செய்ய வேண்டும் என எதிர்பார்க்கும் அந்த அலுவலர்கள் உள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மணி நேரம் வாக்குப்பதிவு இருக்கும் நிலையில போலீசாரும் வந்து தொடர்ந்து ரோந்து பணியில் இருக்கும் காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடியுது. இன்று காலை முதலே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இடைத்தேர்தல்னாலே வன்முறை போன்ற சம்பவங்களாக இருக்கும் என்று கூறப்படுவார்கள். ஆனால் எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாமல் அமைதியான முறையில் வந்து தேர்தல் நடைபெற்று வருவதை நாம் நேரடியாக பார்க்க முடிகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.